நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் தேர்வு நடைபெற்றது. நம்மளுடைய நண்பர்கள்கிட்ட, நம்மளுடைய சேனல் நண்பர்கள்கிட்ட நம்ம வந்து தேர்வு எப்படி இருந்தது அப்படின்னு வந்து கேட்டுருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் ஒரு எட்நூறு பேர் பக்கம், அதாவது ஏழ்நூற்றி எழுபத்தி பேர் எழுபத்தி ஏழு பேர் ஓட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய வினாத்தாள் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் பாருங்கள் எளிமையாக இருந்தது அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. கடினம்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தாறு பர்சன்ட்டு, ரொம்ப கடினம்னு சொல்லிட்டு ஒரு எட்டு பர்சன்ட்டு, பரவாயில்லைன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி நாலு பர்சன்ட் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? என்ன அப்படின்னா நம்மளுடைய சேனலில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பழைய தேர்வர்கள் தான், அவங்க தான் இப்போ ஏற்கனவே படிச்சுட்டு இருந்தவங்க தான் ஓட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எளிமையாக தான் இருந்திருக்கும் அந்த கொஷினு. ஏன்னா ஓல்டு புக்கில் இருந்தும் நியூ புக்கில் இருந்தும் மிக்ஸ் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. நியூ புக்கில் மட்டும் கேட்கல, பழைய வினாத்தாள் பழைய புக்கிலேருந்து நிறைய கொஷின் வந்து இடம் பெற்றிருந்தது. அவர்களுக்கு வந்து எளிமையாக தான் இருந்திருக்கும் அந்த கொஷினு. சரிங்களா? நியூ பர்சனுக்கு தான் வந்து கடினமாக இருந்திருக்கும். சரிங்களா? கட் ஆஃப் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது பின்னாடி தான் தெரியும், பார்க்கலாம். நன்றி.